கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் இயற்கை சாயங்கள் மற்றும் கைத்தறி ஜவுளிகள் குறித்த தேசிய மாநாடு இன்று நடைபெற்றது. இதில் சுமார் எழுபத்தி ஐந்து ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. இயற்கை சாயங்கள், கைத்தறி துணிகளில் உள்ள புதுமைகள் மற்றும் அதில் உள்ள சவால்களை ஆராயும் நோக்கில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் செயல்பட்டு வருகின்ற குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் இயற்கை சாயங்கள் மற்றும் கைத்தறி ஜவுளிகள் குறித்த தேசிய மாநாடு இன்று நடைபெற்றது. கல்லூரியின் பேஷன் தொழில்நுட்பத்துறை, கேசிடி பிசினஸ் ஸ்கூல் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த மாநாட்டின் தலைமை விருந்தினராக ஐ. ஐ. டி. டெல்லி கல்வி நிறுவனத்தின் ஜவுளி தொழில்நுட்பத்துறை பேராசிரியர் டாக்டர் தீப்தி குப்தா பங்கேற்று இயற்கை சாயங்களில் உள்ள சவால்களை பற்றி எடுத்துரைத்தார். தொடர்ந்து அவர் கூறியதாவது: இயற்கை சாயங்கள் பெரிய அளவில் ஏற்றுக் கொள்வதை தடுக்கும் முக்கிய சவால்கள் குறித்து கூறினார். நுகர்வோர் நம்பிக்கையை வளர்க்கவும், இயற்கை சாய பொருட்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்யவும் தரம் படுத்தப்பட்ட தர அளவுகள் மற்றும் சான்றிதழ் அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய அரசின் தர மேம்பாட்டுக்கான தேசிய வாரியத்தின் ஆலோசகர் வேணுகோபால், கல்கத்தா ஜே. டி. பிர்லா இன்ஸ்டிடியூட் முதல்வர் டாக்டர் தீபாலி சிங்கி, கேசிடியின் பேஷன் டெக்னாலஜி துறை பேராசிரியர் டாக்டர் ஜி. ராமகிருஷ்ணன் மற்றும் கேசிடி பிசினஸ் பள்ளியின் தலைவர் டாக்டர் மேரி செரியன் ஆகியோர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சுமார் நூற்று முப்பது பங்கேற்பாளர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டதுடன் எழுபத்தி ஐந்து ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆய்வு சுருக்கங்களின் புத்தகத்தை இந்திய அரசின் தர மேம்பாட்டுக்கான தேசிய வாரியத்தின் ஆலோசகர் வேணுகோபால் வெளியிட முதல் பிரதியை டாக்டர் தீப்தி குப்தா மற்றும் டாக்டர் தீபாலி சிங் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். இதில் கேசிடி பேஷன் டெக்னாலஜி துறை தலைவர் டாக்டர் பிரியதர்ஷினி, பேராசிரியர் டாக்டர் பி. பூங்கொடி மற்றும் ஆராய்ச்சி கூட்டாளர் செல்வி கனப்பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.